Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னா. இது அரசியல் களம். தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். இந்த வாரம் அரசியல் பழகுவோம் நிகழ்விற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறது Ko Pa Se. தொடர்ந்து இணைந்திருங்கள் Ko Pa Se-வுடன். நம்ம இந்த வாரத்தில் நடந்த மிக மிக முக்கியமான செய்திகளை தொகுத்து வழங்குறது தான் இந்த நிகழ்வு. இந்த நிகழ்வை ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சிருங்க. உங்கள் நண்பர்களுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க. இந்த வாரத்தில் ராகுல் காந்தி அவர்கள் போட்ட மிக முக்கிய பதிவு சமூக வலைதளத்தையே உலுக்கிருச்சுன்னு சொல்லலாம். இந்தியாவுடைய இளைஞர்களே, இளைஞர்களே, மாணவர்களே, மாணவிகளே, நீங்கள் தான் இந்தியாவுடைய அரசியலமைப்பை காப்பாற்ற வேண்டும். இந்தியாவுடைய அரசியலமைப்பிற்கு அச்சம் ஏற்பட்டிருக்கிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு பதிவு போட்டிருக்கிறார். ஏன் போட்டார்னா, இந்தியாவில் வாக்கு திருட்டு, EVM மோசடி, ஓட்டர் லிஸ்டில் மோசடியில் நடைபெற்றிருக்கிறது. அதெல்லாம் நீங்கள் தான் இனிமேல் கேள்வி கேட்கணும். நீங்கள் கேள்வி கேட்கின்ற பட்சத்தில், களத்தில் இறங்கும் பட்சத்தில் நான் பின்னாடி இருந்து பக்கபலமாக இருப்பேன் அப்படின்னு சொல்லி ராகுல் காந்தி அவர்கள் இந்த பதிவு போட்டிருக்கிறார். இந்த பதிவு போட்ட பிறகு சங்கிகள் எல்லாம் ஆடிவிட்டார்கள்னு சொல்லலாம். ஏன்னா ஜென்சி தலைமுறையினர் தான் அடுத்த அரசியல் தலைவரை தேர்ந்தெடுக்க போகிறாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. இந்த வாரத்தில் நடந்த இது ஒரு முக்கியமான செய்தியாக பார்க்கப்படுகிறது. அடுத்த நியூஸ் என்னன்னா, ராகுல் காந்தி மீது தேச துரோக வழக்கை போட்டிருக்கிறாங்க சங்க பரிவாரங்கள் சொல்லலாம். Congress ஓடைய நியூ பில்டிங் திறக்கிறாங்க ஜனவரி 15ஆம் தேதி. அப்போ பேசுறாரு, we are fighting with BJP, RSS and the Indian state itself அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. ஆனால் ராகுல் காந்தி அவர்கள் ஃபைட் பண்ணது பிஜேபி கூடவும் RSS கூடவும் தான். ஆனால் சங்க பரிவாரங்களை அதை மாற்றி இந்தியாவுக்கு எதிராக போராடுறாரு, இந்தியாவுக்கு எதிராக சண்டை போடுறாரு, இறையாண்மைக்கு எதிராக பேசிட்டாருன்னு சொல்லி அவர் மேலே தேச துரோக வழக்கை உத்தரப்பிரதேசத்தில் அங்கே இருக்கக்கூடிய அட்வொகேட் நிருபேந்திர பாண்டே அவர்கள் வந்து வழக்கு போட்டிருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் உண்மையாலுமே இந்தியாவுக்கு எதிராக போராடணும்னு ராகுல் காந்தி பேசலை. அவர் உண்மையாக பேசுனது என்னென்னா, இந்தியா அப்படிங்கிற ஒரு இன்ஸ்டிடியூஷன், அந்த இன்ஸ்டிடியூஷன்லாம் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தேர்தல் ஆணையம், finance office, Reserve Bank of India, அதுக்கப்புறம் கல்வி அமைப்புகள், இதெல்லாமே RSS பாஜக கீழே போயிடுச்சு. இதெல்லாம் ஜனநாயக அமைப்புகள், இதை மறுபடியும் ஜனநாயகத்தை கொண்டு போய் சேர்க்க வேண்டும், அதற்காக நான் போராடுகிறேன் அப்படிங்கிறத தான் அவர் பேசியிருந்தாரே தவிர இவங்க சொல்ற மாதிரி இந்தியாவுக்கு எதிராக போராட அவர் பேசல. ஆனால் இதை திசை திருப்பி, வாக்கு திருட்டை திசை திருப்புவதற்காக, தேர்தல் ஆணையத்தின் மோசடியை திசை திருப்புவதற்காக அவர் மேலே தேச துரோக வழக்கு போட்டிருக்காங்க. ஆனாலும் அதை எப்படி அவர் மீண்டு வருவார் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இந்தியாவுடைய இளைஞர்கள் கொந்தளிக்க வேண்டும். ராகுல் காந்திக்கு ஏதேனும் இந்த மாதிரியான சட்டவிரோதமான செயல்களில் ஈடுபடும் நபர்களை நாம் தொடர்ந்து போராடி வெல்ல வேண்டும் என்பதுதான் நம்முடைய கருத்தாக இருக்கிறது. சரி, அடுத்த செய்தி என்னன்னா, ஹரியானா உயர் நீதிமன்றம் அதிரடியான ஒரு செயலை செய்திருக்கிறாங்க. ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய உஜல் ஹலான் அப்படிங்கிற இடத்தில் பாஜக வேட்பாளர் ஜெயிச்சு எம்எல்ஏவானது சந்தேகமாக இருக்குதுன்னு முன்னாள் ஐஏஎஸ் விஜேந்திர சிங் அவர்கள் உயர் நீதிமன்றத்திலேயே ஒரு வழக்கை போட்டார். இவர் ஜெயிச்சதில் எனக்கு சந்தேகம் இருக்குங்க, எனக்கு எண்ணி கொடுங்கன்ட்டு. அதுக்கப்புறம் தபால் வாக்குகளையே எண்ணலையாமா, 215 ஓட்டுகள் செல்லாதுன்னு இருக்கிறாங்க. அதெல்லாம் எதிர்த்து போட்ட வழக்கு தான் உயர்நீதிமன்றம் அந்த கேஸ் எடுத்து ஹியர் பண்ணி ஒப்பு கொண்டிருக்கிறார்கள். அடுத்து நீதிபதி வந்து சொல்லியிருக்கிறார், ரீகவுண்ட் பண்ணுங்க, ரிட்டர்னிங் ஆஃபீஸர் உடனே இதை என்னென்ன பார்க்க சொல்லுங்க. அடுத்து அக்டோபர் 9க்கு இந்த ஹியரிங்கை தள்ளி போட்டிருக்கிறாங்க. தொடர்ந்து பொறுத்திருந்து பார்ப்போம். பிஜேபி வாக்கு திருட்டின் மூலமாக தான் அங்கு ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா அவங்க சோழி முடிஞ்சது. ஏற்கனவே அதே பாட்னா பகுதியில் குல்தீப் சிங் அப்படிங்கிற ஒரு நபர் அந்த மாதிரி ஜெயிச்சு உச்ச நீதிமன்றத்திலேயே வந்து இவிஎம் மிஷினை எண்ணி அதற்கு பிறகு இவிஎம் மிஷின்லாம் கோளாறு இருந்ததாக ஒரு நாடகத்தை ஆடி தேர்தல் ஆணையத்தால் யார் தோல்வியுற்றாருன்னு சொன்னோம், தேர்தல் ஆணையம் அறிவித்திருந்தது அல்லவா இவங்க தோல்வியாளர்னு, அதுக்கப்புறம் அவங்களே வெற்றியாளராக மாறின கதையெல்லாம் உங்களுக்கு தெரியும். அதனால் பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த கேஸ் என்ன நடக்குதுன்னு. அடுத்த செய்தி என்னன்னா, உச்ச நீதிமன்றம் டைரக்டாக மோடி அரசாங்கத்துக்கு அனுப்பின நோட்டீஸ் தான். ஏன்னா உச்ச நீதிமன்றத்துடைய மூத்த நீதிபதிகள் சூரியகாந்த், ஜாய்மல்யா பாக்சி அவங்களோட டேபிளில் ஒரு பெட்டிஷன் போயிருக்கு. இந்த பெட்டிஷனை யார் போட்டால் அட்வொகேட் அஸ்வின் குமார் உபாத்யா இவங்க தான் இந்த பெட்டிஷனை போட்டிருக்கிறாங்க. என்ன சொல்லி போட்டிருக்கிறாங்க, இந்தியாவில் இருக்கக்கூடிய 90% கட்சிகள் கருப்பு பணத்தை வெள்ளை பணமாக மாற்றுறாங்க, பணம் அவங்களுக்கு அங்கே எங்கேருந்து வருது அப்படின்னு தெரியல. ஏன்னா ஒரு சில கட்சிகள் அதில் மாட்டியிருக்கிறாங்க. இந்த நோட்டீஸை அதுக்கு இந்த மாதிரி நடக்கக்கூடிய விஷயத்தை முறைப்படுத்த ஒரு சட்டம் கொண்டு வரணும்னு அட்வொகேட் பெட்டிஷன் போட்டிருக்காரு. இதை பார்த்து உச்ச நீதிமன்றங்கள் நோட்டீஸ் அனுப்பிட்டாங்க, இந்த மாதிரி பெட்டிஷன் வந்திருக்குன்னு சொல்லி. ஆனால் இந்த பாஜக தான் அதில் முக்கியமாக சிக்க போகுதுங்கிறதுல ஒரு தரவு கிடைச்சிருக்கு. ஏன்னா பாஜக தேர்தலில் நடக்கிறதுக்கு நிதியாக, கார்பரேட் நிதியாக கிட்டத்தட்ட 14,000 கோடி வாங்குனதா சொல்லியிருக்காங்க. ஆனால் ஒயர் பத்திரிகை அது குறித்து டீட்டெயிலான ஒரு கட்டுரை எழுதியிருந்தாங்க. 1 லட்சத்துக்கும் அதிகமான கோடியை செலவிட்டிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட கிருஷ்ணகிரியில் நடந்த இந்த பில்டிங்கு நல்ல டெக்னாலஜிக்கலாக, அதாவது மாடர்ன் டெக்னாலஜி கொண்டு கிருஷ்ணகிரியில் கட்டின அந்த அலுவலகம், அதுக்கப்புறம் அவங்க மாவட்டத்துக்கு ஒரு ஆஃபீஸு, மாநிலத்துக்குன்னு ஒரு ஆஃபீஸு, புதுடெல்லியில் ஹெட் ஆஃபீஸு, இது போன்ற அலுவலகங்கள் தொடர்ந்து கட்டுறாங்களே, அதுக்கெல்லாம் எங்கேருந்து காசு வந்துச்சு? ஆனால் 14,000 கோடி மட்டும் தான் காட்டியிருக்கிறாங்கன்னு ஒரு கட்டுரை எழுதியிருக்காங்க. இப்போ உச்சநீதிமன்றம் சார்பாக நோட்டீஸ் மோடி அரசாங்கத்துக்கு போயிருக்கிறதுனால இவங்க தான் சிக்குவாங்களா அப்படின்னு எல்லாராலையும் எதிர்பார்க்கப்படுகிறது. பார்ப்போம், சிக்குவார்களா அதிலிருந்து தப்பிப்பார்களா என்று.
அடுத்த நியூஸ் என்னென்னா, இந்த வாரத்தோடைய ஹைலைட்டே இந்த நியூஸ் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா லடாக்ல லே அப்படிங்கிற பகுதியில் பாஜகவுடைய ஆஃபீஸை கொளுத்தி விட்டுட்டாங்க. ஜென்சியால் வெடித்த போராட்டம்னு சொல்கிறாங்க. ஆனால் சோனம் வாங் அப்படிங்கிற ஒரு நபர் தொடர்ந்து உண்ணாவிரதமாக இருக்கார். 35 நாட்களாக உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபடுறாரு. எதற்காக? மத்திய அரசாங்கம் கொடுத்த வாக்குறுதிக்காக. என்ன, லடாக் வந்து மாநில அந்தஸ்து கொடுப்போம், அட்டவணை 6 அந்தஸ்து அமல்படுத்துவோம் அப்படின்லாம் சொல்லிட்டு 2019 நடந்த தேர்தலில் இவங்க அந்த வாக்குறுதியை கொடுக்குறாங்க. ஆனால் அந்த வாக்குறுதியை நிறைவேற்றினார்களானா இல்லை. அதற்காக அகிம்சை வழியில், காந்தி வழியில் போராடிய சோனம் வாங் அப்படிங்கிற ஒரு நபர், அவர் கூட இருந்தவங்க உடல்நிலையால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதனால் அங்கே இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாம் கொந்தளித்து வெடித்து பாஜக ஆஃபீஸையை கொளுத்தி விட்டார்கள். ஆனால் பின்னாடி என்ன சொல்கிறாங்க, இது வந்து ராகுல் காந்தி தான் தூண்டி விட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கள் ராகுல் காந்தி எங்கே தூண்டி விட்டார்? இந்தியாவோட இளைஞர்கள் நீங்கள் செய்யக்கூடிய விஷயத்தை தொடர்ந்து பார்க்குறாங்க, நீங்கள் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றலை அப்படிங்கிறதுக்காக தான் அவங்க கொளுத்துறாங்க. ஆனால் இவங்க தொடர்ந்து திசை திருப்பக்கூடிய விஷயத்திலேயே பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ சொல்கிறாருன்னா, என்னால் தான் இப்படி போராட்டம் வெடிச்சிருச்சு, இந்த கேஸை நான் வாபஸ் வாங்கிக்கிறேன் அப்படிங்கிறாங்க. ஆனால் மோடி அரசாங்கத்துக்கு உடனே ஒரு இதை போட்டார், இதுக்கு நீங்கள் உடனடியாக தீர்ப்பு கொடுக்கணும், இல்லைன்னா தொடர்ந்து மேலும் போராட்டம் வெடித்து விடும் அப்படின்னு. ஆனால் இது சார்ந்து டெல்லியில் அமித்ஷா அவர்களை சந்திச்சிருக்கிறாங்க. அமித்ஷா மோடி அவர்களே இந்த அட்டவணை 6 அந்தஸ்து அமல்படுத்தினாலும் சரி, மாநில அந்தஸ்து கொடுத்தாலும் சரி, என்னால் ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு கொடூரமான கோபத்துடன் அந்த விஷயத்தை தெரிவித்ததுனால தான் இந்தியாவோட இளைஞர்கள் ஆஃபீஸை கொளுத்தி இருக்கிறாங்க. சரி, அட்டவணை 6 அந்தஸ்தை அங்கே அமல்படுத்துறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, அட்டவணை 6 அந்தஸ்துனா அங்கே இருக்கக்கூடிய பழங்குடியினர்களுக்கே தனிப்பட்ட ஒரு நிலம் இருக்கும், அதை பாதுகாப்பாங்க, அதை RSS காரங்களாம் உள்ள நுழைய முடியாது. அதே மாதிரி தான் லடாக்கில் கிட்டத்தட்ட தாது பொருட்கள் அதிகமாக இருக்குது, காப்பர், சிங்க் அந்த மாதிரியான பொருட்கள் இருக்குது. அதை எடுத்து தாரை வார்த்து கொண்டு இருக்கிறார்கள். ஜிந்தால், அதானி போன்ற நபர்களுக்கு தாரை வார்த்து கொண்டிருக்கிறாங்க. அந்த அட்டவணை 6 அந்தஸ்தை கொடுத்து விட்டால் அதை தாரை வார்க்க முடியாது அப்படிங்கிறதுனால தாரை வார்த்தால் பிஜேபிக்கு ஒரு ஃபண்டு வரும், அந்த ஃபண்டின் மூலமாக பல செயல்களை செய்வாங்க, ஆஃபீஸ் கட்டுவாங்க, இல்லை பல பேருக்கு பல நலத்திட்டங்கள்லாம் செய்வாங்க அப்படின்னு. ஏன்னா பாஜகக்காரங்க நலத்திட்டங்கள் செய்யறதுல வல்லவராச்சே, அதனால தான் இந்த அட்டவணை 6 அந்தஸ்து அமல்படுத்தாமல் இருக்காங்கன்ட்டு ஒரு தரப்பினர் பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இந்த போராட்டம் வெடிக்காமல் இருக்கணும்னா பாஜக லடாக் போய் ஏன்னா மணிப்பூரில் ஏற்கனவே ஒரு தடவை வெடிச்சது தேர்தலுக்காக. இப்போ மணிப்பூருக்கு மோடி அவர்கள் போனார். ஆனால் லடாக்கில் தேர்தலே வராத பட்சத்துலேயும் இவங்க இப்படி போராட்டம் வெடிக்குதுன்னா இந்தியா முழுவதும் எங்கெங்கே பற்றி எரிய போகுதுன்னு தெரியல. இந்தியாவை விட்டே பாஜக விரட்டி அடிக்க போகிறாங்களான்னு தெரியல. ஆனால் தொடர்ந்து நாம் பொறுத்து கொண்டே பார்ப்போம். பாஜகவே தன்னுடைய ஆட்சியை இழக்கப் போகிறது. ஒரு பக்கம் ராகுல் காந்தி அடிக்கிறார் ஓட்சோரின்னு, மறுபக்கம் இந்தியாவோட இளைஞர்கள் அடிக்கிறாங்க. எந்த அடியை தாங்க போகிறது பாஜக அப்படிங்கிறது குழப்பத்தில் இருக்கிறார்கள். அந்த குழப்பத்தை அவங்க நிவர்த்தி செய்வாங்களா, இல்லை அந்த குழப்பத்திலே மூழ்கி ஆட்சி மாற்றம் நடைபெறுமாங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்த செய்தி என்னன்னா, டெல்லியோடைய முதலமைச்சர் ரேகா குப்தா அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாங்க, கடந்த 70 ஆண்டுகளாக இவிஎம்ஐ congress மேனிப்புலேட் பண்ணது தப்பு இல்லை, நாங்கள் பண்ணா தப்பா அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய வாயாலேயே உளறிட்டாங்கன்னு சொல்லலாம். அப்போ இந்த ஆட்சியில் ஆட்சி அதிகாரத்தில் பாஜக அரசாங்கம் உட்கார்றதுக்கு இவிஎம்எல் மோசடி நடந்திருக்குங்கிறத அவங்களுடைய வாயிலிருந்தே வந்த மாதிரி தான் இருக்குது. இதுக்கு தான் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களும் போட்டிருக்காரு, என்ன பேசுகிறாங்கன்னு தெரிஞ்சுதான் பேசுகிறாங்களான்னு. ஒரு பக்கம் முழுசாக நினைஞ்ச பிறகு முக்காடு எதுக்குங்கிறாங்க. இப்போ ரேகா குப்தா அவர்கள் பேசின வீடியோ தான் வைரல் ஆகிட்டு இருக்கு. ஆனால் ஒரு பக்கம் இவிஎம் மோசடி, இன்னொரு பக்கம் ஓட்டர் லிஸ்டில் மோசடி, தொடர் மோசடி, பாஜக வந்து தொடர் மோசடி, ஜிஎஸ்டி அமல்படுத்துறேன்னு சொல்லி அதில் தேர்தலுக்காக அது ஒரு மோசடி, பல மோசடிகளை செய்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத அவங்க வாயாலிருந்தே அவங்க தரப்பினர் பாஜகவுடைய தரப்பின் வழியாகவே செய்திகள் கசித்து கொண்டு இருக்கிறது. அதனால் மக்கள் தொடர்ந்து விழிப்புணர்வுடன் செயல்படணும், அரசியலை நன்கு ஆராய வேண்டும் என்பதற்காக தான் வாரம் இறுதியில் ஞாயிற்றுக்கிழமை இரவு அரசியல் பழகுவோம் நிகழ்வை நாம் தொகுத்து உங்களிடையே வழங்கி கொண்டிருக்கிறோம். அதனால் இந்த நிகழ்வு உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம உங்களுடைய கமெண்டை நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சிருங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் ஒரு அரசியல் களத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரையும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.